நற்பவி. இறைவன் நம்மளை எப்படி எப்படிலாம் வழி நடத்துறார் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து நம்மளை சுற்றி இருக்க பொருட்களை வச்சு நமக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து உணர்த்துவார். அது எப்படின்னா, நம்ம வந்து வீட்டில் வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டே இருப்போம், ரொம்ப நேரம் கும்பிட்டுக்கிட்டே இருப்போம். இறைவா இந்த விஷயத்தை வந்து எனக்கு நடத்தி வச்சிருங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூ வந்து விழும். அந்த பூ விழுந்தோடனே நமக்கு வந்து சந்தோஷமாயிரும், இறைவன் வந்து உத்தரவு கொடுத்துட்டார் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் கோவிலுக்கு போகும். கோயிலுக்கு போயிட்டு அங்கேயும் அதே மாதிரி தான் ஒரு கோரிக்கை வச்சு ரொம்ப நேரம் கோரிக்கை வச்சு கரெக்டாக கோரிக்கை வச்சு முடிச்சுட்டு கண்ணை திறப்போம். ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா மணி அடிப்பாங்க. அந்த மணி சத்தத்தை கேட்டோடனே நமக்கு வந்து உள்ளே வந்து ரொம்பவே வந்து ஒரு சந்தோஷமாயிரும். அதுக்கப்புறம் ஒரு இடத்துல வந்து உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருப்போம், இதெல்லாம் நடக்குமா நடக்காதா, இது வந்து நமக்கு நடந்தே தீரணும், இது நடந்தாதான் அடுத்த கட்டம் போக முடியும் அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். இறைவா இதை நடத்தி கொடுத்துருன்னு நம்ம சொல்லுவோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பல்லி வந்து சத்தம் போடும். ஸோ இந்த மாதிரி புறத்தில் பல விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு இடத்துக்கு வந்து வெளியே கிளம்பலான்னு போவோம். பார்த்தீங்கன்னா கால் வந்து தட்டி விட்டுரும். நம்ம வந்து வீட்டில் வந்து மறுபடியும் உட்காந்துப்போம். உட்காந்துட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சுட்டு ஒரு தண்ணிலாம் குடிச்சிட்டு மறுபடியும் போவோம். அதுக்கப்புறம் இன்னும் சொல்ல போனால் நம்ம சில விஷயம் வந்து பயணத்துக்கே கிளம்பிடுவோம். பார்த்தா முக்கியமான சில பொருட்களை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் விட்டுருவோம். அப்புறம் அந்த பொருளை எடுக்கிறதுக்காக மறுபடியும் வீட்டுக்கு வருவோம். வீட்டுக்கு வந்துட்டு அந்த பொருளை எடுத்துகிட்டு போகிறனால நம்ம பயணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கால் அவர் வந்து டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் உண்மையாலேயே நம்ம ஒரு 15 நிமிஷத்துக்கு முன்னாடி போயிருந்தா அந்த இடத்துல வேறு ஒரு அசம்பாவிதம் வந்து நடந்திருக்கலாம். நம்ம கால் அவர் லேட்டாக போனனால அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேஃபாக போயிருப்போம். இந்த மாதிரி புறத்தில் பல விஷயங்கள் வந்து இப்படி நம்ம இதெல்லாம் ஒரு மறைமுகமாக பாடம் மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் ரெண்டாவது, மனிதர்களை வைத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து ஒரு ப்ரொடெக்ட் பண்ண ஒரு விஷயத்தை வந்து கடத்துவார். அது எப்படின்னா, இப்போ ஒரு இடத்துல வந்து நான் வந்து ஒரு அமௌண்ட் வந்து போட்டு ஒரு இன்வெஸ்ட் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணலாம், ஒரு பிஸ்னஸோ ஏதோ ஒன்று பண்ணலான்றதுக்காக நம்ம வந்து ஒரு நபரை, ஒரு புதிய நபரை பார்த்து அவங்ககிட்ட ஒரு அமௌண்ட் போட்டு ஒன்று பண்ணலான்ற மாதிரி இருப்போம். அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் வரும். அதாவது நெருங்கிய நண்பராக கூட இருக்க மாட்டார், எப்பயோ ஒரு கட்டத்தில் நம்ம கூட ஒரு ஃப்ரெண்டாக இருந்த ஒரு நபர், அவர் ஃபோன் பண்ணி என்ன எப்படி இருக்கீங்க அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா விசாரிப்பார். விசாரிச்சுட்டு இந்த மாதிரி எங்கே போகிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்பாரு. இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து ஒரு மணி இன்வெஸ்ட் பண்ணி ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி போகிறேன்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கு அவர் சொல்லுவார், எங்கே ஏதுன்னு விசாரிச்சுட்டு, அட அங்கே போகாதீங்க, நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள் ஆல்ரெடி அந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி ஏமாந்துருக்காங்க அந்த மாதிரி. அதாவது அந்த நபர் வந்து இப்போ ஃபோன் பண்ணணும்னு அவசியமே இல்லை, கரெக்டாக அந்த ஒரு விஷயம் நம்ம பண்ணலான்னு போவோம், அந்த நேரத்தில் ஒரு ஃபோன் வரும், அங்கே போகாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தடுத்துருவாங்க. இந்த மாதிரி நபர்கள் மூலியமா பல விஷயங்கள் நடக்கும். நம்ம சில யாத்திரைகள் போகலாம். அந்த யாத்திரைகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு அதாவது அவங்கள சந்திக்கவே முடியாது. அந்த மாதிரி நபர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக ஒரு இடத்துக்கு வருவாங்க. நம்மளும் கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்து போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் பேசிப்போம். பேசிக்கிட்டு நம்ம மனசில் பல வருஷமாக இருந்த குழப்பங்களுக்கெல்லாம் கூட அந்த ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கம் தருவார். ஸோ இந்த மாதிரி வெளியில இருந்து பல நபர்கள் மூலியமா ரெண்டாவது பாடம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துகிட்டு இருக்கும். மூணாவது நமக்குள்ளேயே நிகழும். அதாவது என்ன இறைவா இப்படின்ற மாதிரி நம்ம கேட்டுட்டு இருந்தோம்னா நம்ம வந்து கண்ணை மூடி நம்ம வந்து ஒரு தியானத்துல இருக்கும் பொழுது அதாவது அந்த பதில் வந்து உள்ள இருந்தே வரும். எப்படி வரும்னா சொல்ல முடியாது. நமக்கு வந்து ஒரு பல கேள்விகள் வந்து இந்த பீரோல ஆங்கர் வந்து தொங்க விட்டுருப்போம்ல, அதாவது கோட்டு மாட்டாமையே வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கர் வந்து லைனாக தொங்க விட்டுருப்பாங்க. அந்த மாதிரி பல கேள்விகள் வந்து நம்ம மனசுக்குள்ள வந்து ஒரு கொஸ்டின் மார்க் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம வந்து ஒரு ஒரு தியானம் பண்ணும் பொழுது உள்ளுக்குள்ள இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் உண்டு, இது தெரியலையா உனக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ இது வந்து மனமே குரு, மௌன குருன்னுலாம் சொல்லுவாங்க. மனம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கும். அதாவது ஆன்மான்றது அந்த ஒரு சாட்சாத் அந்த பரம்பொருளோட அம்சம் தான் ஆன்மான்றது. அந்த ஆன்மா வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து கேள்விக்கும் பதில் வச்சிருக்கும். நம்ம வந்து அது கூட லயத்தோட கனெக்ட் ஆனோம்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சொல்லித்தரும். இங்கே வந்து நமக்கு தினந்தோறும் பாடம் வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கு. ஒரு கணம் கணம் வந்து பார்த்தீங்கன்னா பாடம் நடந்துக்கிட்டே தான் இருக்கு. காரணம் இல்லாமல் காரியம் இல்லைன்னு சொல்லுவாங்க. இங்க எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரீசன் இருக்கு. அந்த ரீசன் வந்து நமக்கு தெரியணும்னா இந்த மாதிரி வந்து நடக்கிற ஒவ்வொரு விஷயம் நம்ம வந்து அனலைஸ் பண்ணணும். இது ஏன் நடந்தது, இது எதுக்கு நடந்தது, இது ஏன் இப்போ நடக்குது, இந்த மாதிரி புறத்துல நடக்கிறதும் நம்ம அகத்துக்குள்ள நடக்கிறதும் நமக்குள்ள இன்ட்யூஷன்லாம் வரும். அந்த இன்ட்யூஷன்ல இதெல்லாம் ஏன் நடக்குதுன்ற மாதிரி நம்ம ஒன்று ஒன்று அலசி ஆராயும் பொழுது நமக்கு வந்து வெளியில இருந்து ஒரு புதிய நபர் வந்து ஆன்சர் சொல்லணும்னு அவசியமே இல்லை. நமக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஆன்மாவோட ஒளி தான் வந்து பார்த்தீங்கன்னா இறைவனோட அம்சமா இருக்கு. அது வந்து உள்ள இருந்தே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உணர்த்தும். ஸோ அதனால இந்த தவம், தியானம் இதெல்லாம் நீங்க வந்து ப்ராப்பராக கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஆன்சர் வந்து நிச்சயமா கிடைக்கும். நற்பவி.